ஆ இட்லி தோசைலாம் நம்ம சட்னி வச்சு சாப்பிடுவோம். இவங்க வந்து சாயாக்கு கடியாவே சாப்பிடுவாங்க. சாயாக்கு கடினா சைட் டிஷ். நம்ம ச டீ கடையில போண்டா பஜ்ஜி வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இவங்க வந்து இட்லி தோசை சாப்பிடுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். Thank you முத்து. கடவுளே, மீன் குழம்பு புட்டும் கொடுப்பாரு. உண்மையாதான்ப்பா, நான் என்ன பொய்ய சொல்றேன்? சாப்பிடுவாங்க. இவங்க இவங்களோட டேஸ்டே வித்தியாசமா இருக்கும். வித்தியாசமா இருக்கும்னா எனக்கு வித்தியாசமா இருக்கு, இவங்களுக்கு பிடிச்சிருக்கு. எங்க வீட்டுக்காரெல்லாம் விரும்பி சாப்பிடுவாரு. அதே மாதிரி கேரளா, இப்ப சொல்ற கேரளா பார்த்தோம்னா யாருன்னா பிரியாணி சாப்பிடணும்னு ஆசைப்படாதீங்க. அவ்வளோ நம்ம டேஸ்ட்டுக்கும் கேரளா பிரியாணி டேஸ்ட்டுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது. நான் இருக்கிற சரௌண்டிங்ல பிரியாணி டேஸ்ட் எனக்கு பிடிக்கல. ஒருவேளை இன்னும் கேரளா டிஸ்ட்ரிக் இருக்குது இல்லையா, இன்னும் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்லாம் எப்படின்லாம் எனக்கு தெரியல. நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் வந்து அந்த பூசண இலை இருக்குல்ல, கல்யாண பூசணிக்காய் இல்ல, கல்யாண பூசணிக்காய் வந்து குழம்பு வச்சு சாம்பார் வச்சு சாப்பிடுவாங்க. அது நம்மளுமே நம்ம நாட்டுல நம்ம ஊர்லயுமே செஞ்சு சாப்பிடுறோம். அதுக்கப்புறம் இந்த இன்னொரு பூசணிக்காய் பரங்கிக்காய், பொங்கலுக்கெல்லாம் பொங்கலுக்கெல்லாம் வெட்டி எல்லா குழம்பு போட்டு செய்வோம்ல, அந்த பூசணிக்காயோட இலைய இலைய செஞ்சு சாப்பிடுவாங்க. Thank you முத்து. ஓ, இலைய செஞ்சு சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து இந்த பப்பாளி காய் ஒரு ஆவரேஜா முத்தி போ- ரொம்ப பழ ஸ்டேஜும் இல்லாம ரொம்ப காயம் இல்லாத ஒரு ஆவரேஜ் மீடியமான காய் அந்த டைம்ல வச்சு கூட்டான் பொரியல் செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் சாம்பார் தேங்காய் அரைச்சி ஊத்தி சாம்பார் வைப்பாங்க. பருப்பு பருப்பு தேங்காய் அரைச்சி ஊத்தி சாம்பார் செய்வாங்க. அப்படிலாம் செஞ்சு சாப்பிடுறாங்க. ஆனா அதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாதான் இருக்குது. ஆஹ் அப்பளம் கொடுப்பாங்க கேரளால பிரியாணிக்கு. அதுக்கப்புறம் வந்து மெயின் என்னன்னா ஊறுகாய் கொடுப்பாங்க பிரியாணிக்கு. நான் ஊறுகாய் பார்த்துட்டு இங்க பிரியாணி ஆஹ் நம்ம ஊர் பிரியாணி போல இருக்கும், எனக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடு, பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடு, பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுன்னு எங்க வீட்டுக்காரர் டார்ச்சர் பண்ணேன். அவரு வேணா சொல்றது கேளு, வேணா சொல்றது கேளு, மொக்க வாங்காத பல்பு வாங்காதன்னு சொன்னார். நீ இப்படிதான் சொல்லுவ, நான் எது கேட்டாலும் வாங்கிட்டு வந்து தர மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னாரு சொன்னாரு நீ பட்டாதான் திருந்துவ அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. எப்படி தெரியுமா இருந்துச்சு? ஆஹ் தக்காளி சாதம் மாதிரி டேஸ்டா இருக்கும். ஒரு ஆஹ் க- சிகப்பு கலர் சிகப்பு கலர் கூட இல்லை, பிரியாணியே இங்க ஒயிட் கலர்ல தான் இருக்குது. ஒயிட் கலர்ல அதுல ஒரு பீஸு, அதுல ஊறுகாய், அவ்வளவுதான் இருந்துச்சு. நான் ஏன் தான் இதை வாங்கணும், காசு ஒன்றும் ரேட்லாம் அதிகமா இல்லை, நூறுரூபா தான் ஒரு பிரியாணி. என்னடா பிரியாணி இது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா இங்க வேற ஒண்ணு இருக்குது. இங்கே நிறைய சிக்கன் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. சிக்கன் பொளிச்சதுன்னு சொல்றாங்க, அப்புறம் செவ்வாழைன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் செவ்வாழைன்னா சிகப்பு கலர்ல இருக்கும் அது. அது அப்புறம் கிரில்லு தனியா, கிரில்லெல்லாம் நம்ம ஊர்லயே கிடைக்குது, தந்தூரி கிரில் எல்லாம். இந்த செவ்வாழை டிஷ் மட்டும் இங்க நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னுடைய ஃபேவரட்.
அப்படி நெறைய சாப்பிடுறாங்க. வித்தியாச வித்தியாசமா செஞ்சு சாப்பிடுறாங்க பண்ணா. அப்புறம் இன்னொன்னு தேங்கா மாங்கா சம்மந்தி நல்லா இருக்கும். தேங்கா மாங்கா போட்டு சட்னி அரைப்பாங்க, அது நல்லா இருக்கும். சட்னி சம்மந்தி நல்லா டேஸ்டா இருக்கும் கஞ்சிக்கு. அப்புறம் வந்து கஞ்சியும் மீனும். கஞ்சி வந்து இங்க செகப்பரிசி கஞ்சி குடுப்பாங்க, அது டேஸ்ட்டா இருக்கும். வெள்ள அரிசி கஞ்சியும் நல்லாதா இருக்கும். அத விட செகப்பரிசி கஞ்சி நல்லா இருக்கும். அந்த கஞ்சி போட்டு அதுக்கு வந்து மீன், அது வந்து என் பாப்பாவுடைய ஃபேவரெட். எப்ப எப்ப இப்ப தூங்கி எழுந்தாலாம் கஞ்சி சொல்ல மாட்டம்மா, பஞ்சி செஞ்சு குடுமா, எனக்கு தான் காய்ச்சல் இருக்குதுல்ல, பஞ்சி செஞ்சு குடுமா, பஞ்சி செஞ்சு குடுமான்னு கேட்பா. ம் நல்லா இருக்கும். தேங்கா மாங்கா போட்டு நல்லா டேஸ்ட்டா செய்வாங்க. அதுல சின்ன வெங்காயமும் போட்டு அரைக்கிறாங்க. தேங்கா மாங்கா போடுறாங்க, சின்ன வெங்காயம் போடுறாங்க. ஓ எனக்கு தெரியாது. ஒரு நாள் எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரர் செஞ்சாரு, அத பாத்துட்டுதா. அவரு வந்து வீட்ல ட்ரை பண்ணுவாரு இங்க இருக்கிற டிஷ் எல்லா. ம் இங்க இருக்கிற டிஷ் எல்லா அவர் வந்து ட்ரை பண்ணுவாரு. அதா சொன்னேல அந்த பரங்கிக்கா கொழம்பு வச்சாரு ஒரு நாள் வச்சு அவரே சாப்ட்டாரு. அதுக்கப்புறமா அந்த பூசணி எல அது ஒரு நாள் செஞ்சு சாப்ட்டாரு. நமக்கெல்லா இஷ்டப்படல. அந்த பரங்கிக்கா கொழம்புனா நல்லா இருந்துச்சு. அப்புறம் கஞ்சி கஞ்சி நல்லா இருந்துச்சு.